பீபி கா மக்பரா aurangabad, maharastra. அது Tajmahal அல்ல, அது தக்காணத்தின் Tajmahal, aurangabad கா Tajmahal. நான் இன்னும் தாஜ்மஹாலை பார்த்ததில்லை, அதனால்தான் இந்த அற்புதமான நினைவுச் சின்னத்தை பார்த்து நான் பிரமித்து போயிருக்கலாம். ஆக்ராவின் தாஜ்மஹாலுடன் இது வலுவான ஒற்றுமையை கொண்டிருப்பதால் இது தக்கானி தாஜ் என்றும் பீபி கா மக்பரா aurangabad என்றும் அழைக்கப்படுகிறது. பீபி கா மக்பரா என்று பிரபலமாக அறியப்படும் இது பெண்மணியின் கல்லறை என்று பொருள்படும். இது aurangazeb இன் நான்காவது மனைவி ரபியா உல் துரானியின் கல்லறை ஆகும். அவர்களின் மகனான இளவரசர் ஆலம் ஷா தனது தாயாரின் நினைவாக இந்த கல்லறையை கட்டினார். மற்ற பெயர்கள் Aurangabad Taj Mahal, mini Taj, mini Tajmahal. Rabia ul Durrani. Dilras Banu Begum பேரரசர் aurangazeb இன் முதல் மனைவி மற்றும் தலைமை மனைவி ஆவார். அவர் மரணத்திற்கு பிறகு ரபியா உத் தௌரானி யுகத்தின் ரபியா என்ற பெயரால் அறியப்படுகிறார். தில்ராஸ் தனது ஐந்தாவது குழந்தையான முகமது அக்பரை பெற்றெடுத்த ஒரு மாதத்திற்கு பிறகு 1657 இல் இறந்தார். தில்ராஸ் பானு பேகம் ஈரானின் மிக முக்கியமான ஆளும் வம்சங்களில் ஒன்றான முக்கிய சஃபாவிட் வம்சத்தின் உறுப்பினராக இருந்தார். பீபி கா மக்பரா aurangabad. இந்த நினைவுச் சின்னம் பல வழிகளில் தாஜ்மஹாலை போன்றது. இது உத்தரப்பிரதேசத்தின் ஆக்ராவில் உள்ள தாஜ்மஹாலை போல வடிவமைக்கப்பட்டது, ஆனால் சரியான பிரதி அல்ல. பல நேரங்களில் இது மகாராஷ்டிராவின் Tajmahal என்று குறிப்பிடப்படுகிறது. உயர்த்தப்பட்ட சதுர மேடையின் நான்கு மூலைகளிலும் நான்கு மினாரெட்டுகளுடன் கூடிய மைய கல்லறை உள்ளது. இந்த நினைவுச் சின்னத்தை கட்டுவதற்கு aurangazeb ஆதரவாக இல்லை. அவரது மகன் ஆலம் ஷா தனது தாயாருக்கு ஆக்ராவின் தாஜ்மஹாலுடன் போட்டியிடக்கூடிய ஒரு நினைவுச் சின்னத்தை கட்டத் தீர்மானித்தார். இறுதியில் ஆலம் ஷா தனது தந்தையை வென்றார். அவர் இறுதியில் மனந்திரும்பினார். தாஜ்மஹாலுக்கு இணையாக இந்த நினைவுச் சின்னத்தை கட்ட வேண்டும் என்ற மிகுந்த லட்சியத்துடன் இளவரசர் ஆலம் ஷா இதை தொடங்கினார். ஆனால் நிதி நெருக்கடி மற்றும் கட்டிடக்கலை திறன்கள் இல்லாததால் தோல்வியடைந்தது. இதை கட்டுவதற்கான மொத்த செலவு 7 லட்சம் ரூபாய். அந்த காலத்தில் இது ஒரு பெரிய தொகை. தக்காணத்தின் Tajmahal 450 மீட்டர் 275 மீட்டர் அளவுள்ள ஒரு வளாகத்திற்குள் கட்டப்பட்டுள்ளது. குளங்கள், நீரூற்றுகள் மற்றும் நீர் வாய்க்கால்களும் கல்திரைகளும் அகலமான பாதைகளும் உள்ளன. நன்கு பராமரிக்கப்படும் மரங்கள் பாதைக்கு அழகு சேர்த்தன. இங்குள்ள ஒரு கல்வெட்டு இவ்வாறு கூறுகிறது: இந்த கல்லறையை வடிவமைத்து கட்டியவர் அட்டா உல்லா என்ற கட்டிடக் கலைஞரும் ஹன்ஸ்பதி ராய் என்ற பொறியாளரும் ஆவார்கள். 1651 முதல் 1661 வரையிலான காலகட்டத்தில் இந்த கல்லறையை கட்டி முடிக்க 10 ஆண்டுகள் ஆனது. பீபி கா மக்பரா உள்துறை. ரபியா உல் துரானியின் மரண எச்சங்கள் பளிங்கு திரைகளால் ஆன எண்கோண உறையில் கீழ் மட்டத்தில் உள்ளன.
அந்த பெண் இங்கே தனியாக கிடக்கிறாள். ஆக்ராவின் தாஜ்மஹாலில் காதலர்கள் அருகருகே கிடக்கிறார்கள். மிகவும் குறிப்பிடத்தக்கது ஒரு அழகான பட்டு துணியால் மூடப்பட்டிருந்த கல்லறை. மக்கள் அதன் மீது நாணயங்களை வீசிக் கொண்டிருந்தார்கள். குல்தாபாத்தில் சில கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அவரது கணவர் பேரரசர் aurangazeb இன் கல்லறையுடன் ஒப்பிடும்போது என்ன ஒரு வித்தியாசம்! இன்ஸ்டாகிராமிற்கான பீபி கா மக்பரா தலைப்புகள். என் இதயத்தை திருடிய அதிகம் அறியப்படாத அதிசயமான அற்புதமான பீபி கா மக்பராவில் பிரமிப்பில் மூழ்கிவிட்டேன். வரலாறும் அழகும் பின்னி பிணைந்த பீபி கா மக்பாரா aurangabad தில் உள்ள மயக்கும் உலகத்திற்குள் நுழைதல். பீபி கா மக்பராவின் பிரம்மாண்டத்தால் கவரப்பட்ட இந்த அஞ்சலி என்னை ஊக்கப்படுத்தியது மற்றும் வியப்பில் ஆழ்த்தியது. காலத்தின் ஊடே காதலும் லட்சியமும் எதிரொலிக்கும் தக்காணத்தின் தாஜின் ராஜ வசீகரத்தை தழுவுதல். ஆராய்வதற்கு தகுந்த ஒரு மறைக்கப்பட்ட புதையல் பீபி கா மக்பராவின் சொல்லப்படாத கதைகளில் மூழ்கிவிடுகிறேன். Tajmahal இன் பிரம்மாண்டத்திற்கு போட்டியாக திகழும் தக்காணத்தின் தாஜின் அழகை கண்டறியவும். ஒவ்வொரு மூலையிலும் கலை மற்றும் பாரம்பரிய கதைகள் கிசுகிசுக்கும் பீபி கா மக்பராவின் அழகில் மயங்கிக் கிடக்கிறது. பீபி கா மக்பராவின் ரகசியங்களை வெளிக்கொணர்த்தல் ஒரு மறைக்கப்பட்ட கட்டிடக்கலை ரத்தினத்திற்குள் ஒரு தனிப்பட்ட பயணம். பீபி கா மக்பராவில் வேறொரு சகாப்தத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. அங்கு முகலாய மரபு என் கண்களுக்கு முன்பாக உயிர்ப்புடன் வருகிறது. என் இதயத்தை கவர்ந்த தாஜ்மஹாலுக்கு போட்டியான பீபி கா மக்பராவின் அடக்கமான நேர்த்தியில் ஆறுதல் கண்டறிதல். பீபி கா மக்பரா கட்டிடக்கலை விவரங்கள். நிதி பற்றாக்குறையால் முழு அமைப்பையும் பளிங்கு கற்களால் செய்ய முடியவில்லை. எனவே வெள்ளை நிற தோற்றத்தை கொடுக்க மேல் பகுதிகள் சுண்ணாம்பு சாந்து கொண்டு மூடப்பட்டிருந்தன. நடுப்பகுதி பளிங்கு கல்லால் மூடப்பட்டு பளிங்கு பூச்சு கொடுக்கப்பட்டுள்ளது. காலம் அதன் மோசமான விளைவுகளை விட்டுவிடுவது போல் தெரிகிறது. மேலும் ஓடு சுண்ணாம்பு பூச்சிலுள்ள மலர் உருவங்கள் சில இடங்களில் உரிந்து வருகின்றன. இந்திய தொல்பொருள் சங்கம் ஆசி அடிக்கடி அதை புதுப்பிக்கும் பணியை மேற்கொள்கிறது. முகப்பின் விவரங்கள் பார்ப்பதற்கு சுவாரஸ்யமாக உள்ளன. சுவர்கள் முழுவதும் மலர் வடிவமே மையக்கருத்தாக தெரிகிறது. தக்கான தாஜ்மஹாலின் கதவுகள் மலர் வடிவங்களுடன் நேர்த்தியாக வேலை செய்யப்பட்ட பித்தளை கதவுகள் உள்ளன. பளிங்கு திரைகள் மற்றும் கதவுகளில் உள்ள நேர்த்தியான வடிவமைப்புகள் குறிப்பாக பொருத்தமானவை. இந்த நினைவுச்சின்னம் டெக்கானில் உள்ள சிறந்த முகலாய கட்டிடங்களில் ஒன்றாகும் என்பதில் ஆச்சரியமில்லை. தாஜ்மஹாலுக்கும் பீபி கா மக்பரா அவுரங்காபாத்திற்கும் உள்ள வேறுபாடுகள். 1. அவர்களின் கட்டுமான கதைகளில் உள்ள வேறுபாடு. 1631 மற்றும் 1654க்கு இடையில் ஆக்ரா நகரில் உருவாக்கப்பட்ட Tajmahal ஷாஜஹான் தனது அன்பு மனைவி மும்தாஜ் மஹாலுக்கு அளித்த மகத்தான அஞ்சலியாகும்.
நுணுக்கமான கைவினைத்திறன் மற்றும் நேர்த்தியான வடிவமைப்புடன் அவர் தனது பெயருக்கு தகுதியான ஒரு இறுதி ஓய்வு இடத்தை உருவாக்க முயன்றார். இது யுகங்களாக எதிரொலிக்கும் நீடித்த அன்பின் சின்னமாகும். இதற்கிடையில் அவுரங்காபாத்தில் பீபி கா மக்பராவின் கட்டுமானம் 1651 இல் தொடங்கியது. இந்த அற்புதமான கல்லறை aurangazeb இன் மனைவி ரபியா உல் தௌரானியை கௌரவிக்கும் நோக்கம் கொண்டது. ஒரு தசாப்த காலத்தில் கட்டமைப்பு வடிவம் பெற்றது, பிரம்மாண்டத்தையும் பக்தியையும் தூண்டியது. 2. கட்டுமான நோக்கத்தில் உள்ள வேறுபாடு. ஷாஜஹானால் தனது அன்பு மனைவி மும்தாஜ் மஹாலுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக கட்டப்பட்ட நித்திய அன்பின் காலத்தால் அழியாத அடையாளமாக Tajmahal நிற்கிறது. அதன் கம்பீரமான இருப்புக்கு மத்தியில் தங்கள் காதலை பிடிக்க விரும்பும் எண்ணற்ற ஜோடிகளை இது ஈர்க்கிறது. இதற்கு நேர்மாறாக பீபி கா மக்பரா ஒரு வித்தியாசமான கதையை சொல்கிறது. இந்த கல்லறை அன்பினால் கட்டப்படவில்லை, மாறாக aurangazeb இன் லட்சிய அபிலாஷைகளால் இயக்கப்படுகிறது. தக்காணத்தின் ஆளுநராக வாரிசுகளுக்கு இடையிலான வாரிசு போர்களுக்கு மத்தியில் அரியணைக்கு தனது உரிமையை நிலைநாட்ட முயன்றார். எனவே பீபி கா மக்பராவின் கட்டுமானத்தில் Tajmahal இன் நுணுக்கம் இல்லை. 3. கட்டுமான பொருட்களில் உள்ள வேறுபாடு. தனது எல்லையற்ற அன்பை வெளிப்படுத்தும் ஷாஜஹானின் தேடலில் எந்த செலவும் மிச்சப்படுத்தப்படவில்லை. Tajmahal ஐ வடிவமைக்க அவர் மிகச்சிறந்த பொருட்களை கவனமாக தேர்ந்தெடுத்தார். கல்லறை முற்றிலும் சிக்கலான முறையில் பதிக்கப்பட்ட விலைமதிப்பற்ற கற்களால் அலங்கரிக்கப்பட்ட குறைபாடற்ற பளிங்கு கல்லால் கட்டப்பட்டது. இதற்கு நேர்மாறாக பீபி கா மக்பரா வேறுபட்ட பொருட்களின் கலவையை நம்பியுள்ளது. பளிங்கு மற்றும் பிளாஸ்டர் அதன் கட்டுமானத்தில் மைய இடத்தை பிடித்துள்ளன. இருப்பினும் பிளாஸ்டரில் பளிங்கின் பளபளப்பான பளபளப்பு மற்றும் தொட்டுணரக்கூடிய உணர்வு இல்லை. இது மிகவும் மென்மையான பொருள், தனிமங்களுக்கு, குறிப்பாக மழைக்கு பாதிக்கப்படக்கூடியது. இது படிப்படியாக அதன் ஒருமைப்பாட்டை அரிக்கிறது. இந்த உள்ளார்ந்த பலவீனம் கட்டமைப்பை ஒரு சுவையான உணர்வு, பாதிப்பு மற்றும் நிலையற்ற தன்மையின் நுட்பமான உணர்வால் நிரப்புகிறது. 4. கட்டமைப்புகளில் உள்ள வேறுபாடு. Tajmahal உக்கும் பீபி கா மக்பராவுக்கும் இடையிலான ஒரு தனித்துவமான வேறுபாடு அவற்றின் கட்டமைப்பு வடிவங்களில் உள்ளது. Tajmahal ஒரு எண்கோண வடிவத்தை கொண்டுள்ளது, இது நல்ல அதிர்ஷ்டத்தையும் மங்களத்தையும் குறிக்கிறது. எண் 8 அவர்களின் கலாச்சாரத்தில் முக்கியத்துவத்தை கொண்டுள்ளது. இதற்கு நேர்மாறாக பீபி கா மக்பராவின் சுவர்கள் எண்கோண வடிவத்தை ஒட்டிக்கொண்டாலும் அதன் வெளிப்புறம் ஒரு சதுர வடிவத்தை பெறுகிறது.
இந்த நேர்கோட்டு வடிவமைப்பு ஒட்டுமொத்த கட்டமைப்பிற்கு ஒரு தனித்துவமான பார்வையைச் சேர்க்கிறது, இது ஒரு தனித்துவமான காட்சி முறையீட்டை உருவாக்குகிறது. இந்த இரண்டு நினைவுச் சின்னங்களின் மாறுபட்ட வடிவங்கள் அவற்றின் தனித்துவத்திற்கு பங்களிக்கின்றன மற்றும் பார்வையாளர்களுக்கு பல்வேறு கட்டிடக்கலை அனுபவங்களை வழங்குகின்றன. 5. நினைவுச் சின்னங்கள் பற்றிய விழிப்புணர்வில் உள்ள வேறுபாடு. Tajmahal இந்தியாவின் மிகவும் புகழ்பெற்ற மற்றும் பார்வையிடப்பட்ட நினைவுச் சின்னமாக தொடர்கிறது. அதன் புகழ் அதிக எண்ணிக்கையிலான பார்வையாளர்களை நிர்வகிக்கும் முயற்சியில் அரசாங்கம் நுழைவு கட்டணத்தை அதிகரிக்க வழிவகுத்துள்ளது. நன்கு பராமரிக்கப்படும் தோட்டங்கள் மற்றும் செயல்படும் நீர்ப்பாசன முறையை உறுதி செய்யும் வகையில் விரிவான மறுசீரமைப்பு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இதற்கு நேர்மாறாக பீபி கா மக்பரா aurangabad ஆக்ரா நினைவுச் சின்னத்துடன் ஒப்பிடும்போது அதன் மறைமுகமான தன்மையால் பாதிக்கப்படுகிறது. இது குறைவான பார்வையாளர்களை பெறுகிறது, மேலும் பல சுற்றுலா பயணிகள் அதன் இருப்பை பற்றி அறியாமல் உள்ளனர். அதன் வரலாற்றைச் சுற்றியுள்ள ஆர்வமின்மை மற்றும் சர்ச்சைகள் புறக்கணிக்கப்படுவதற்கு வழிவகுத்தன. நிலையான மறுசீரமைப்பு திட்டம் எதுவும் இல்லை. அதிகப்படியான சுற்றுலா மற்றும் ஆதாரமற்ற கூற்றுக்களின் சவால்களை Tajmahal எதிர்த்து போராடும் அதே வேளையில் தக்காணத்தின் தாஜ் தெளிவற்ற நிலையில் உள்ளது, கவனத்தை ஈர்க்கவும் தேவையான பாதுகாப்பு நடவடிக்கைகளையும் பெற போராடுகிறது. பீபி கா மக்பரா அவுரங்காபாத்தை எப்படி அடைவது? ரயில் மூலம் பீபி கா மக்பராவிலிருந்து தோராயமாக 12 கி.மீ தொலைவில் உள்ள aurangabad அருகிலுள்ள ரயில் நிலையம் ஆகும். சாலை வழியாக நீங்கள் அவுரங்காபாத்தில் இருந்தால் பீபி கா மக்பராவை பார்வையிட ஆட்டோ ரிக்ஷா அல்லது டாக்ஸி சிறந்த பயண முறையாகும். உள்ளூர் நகர பேருந்துகளையும் நீங்கள் பெறலாம். பீபி கா மக்பரா நேரங்கள் மற்றும் டிக்கெட்டுகள். வருகை நேரங்கள் எல்லா நாட்களிலும் காலை 8 மணி முதல் இரவு 8 மணி வரை. பார்வையிட சிறந்த நேரம் குளிர்காலம் சிறந்ததாக இருக்கும். நாங்கள் சென்றபோது குளிர்காலத்தின் உச்சத்திலும் கூட பார்வையாளர்கள் யாரும் இல்லை. aurangabad கா தாஜ்மஹாலுக்கு நுழைவு கட்டணம் இந்தியர்களுக்கு ஒரு நபருக்கு ரூ. 15 மற்றும் வெளிநாட்டினருக்கு ரூ. 200. நீங்கள் இவற்றை விரும்பலாம். குல்தாபாத்தில் உள்ள aurangazeb இன் கல்லறை. அவுரங்காபாத்தில் பார்க்க வேண்டிய இடங்கள். அவுரங்காபாத்திற்கு 5 நாட்கள் பயணம். பிரிந்து செல்லும் எண்ணங்கள். இறுதியாக தக்காணத்தின் தாஜ்மஹாலை ஒரு கடைசி பார்வை, ஒரு மகன் தனது தாய்க்காக கட்டிய நினைவுச் சின்னம். எனக்கு ஆர்வமாக உள்ளது, இந்த பரந்த உலகில் ஒரு தாயின் நினைவாக கட்டப்பட்ட வேறு எந்த நினைவுச் சின்னமும் உள்ளதா?
சொல்லுங்கள், இந்த பீபி கா மக்பரா புகைப்படங்கள் உங்களை திகைக்க வைத்தனவா? மினி Tajmahal அல்லது பிபி கா மக்பரா, பிபி கா மக்பரா என்று அழைக்கப்படும் இந்த நினைவுச் சின்னம் அவுரங்காபாத்தில் உள்ள ஒரு கல்லறை ஆகும். இது முகலாய பேரரசர் aurangazeb இன் மகன் இளவரசர் ஆசாம் ஷாவால் அவரது தாயார் ராபியா உத் துரானி நினைவாக கட்டப்பட்டது. பிபி கா மக்பரா Tajmahal ஐ போன்றே வடிவமைக்கப்பட்டுள்ளது, அதனால் தான் இது மினி Tajmahal என்று அழைக்கப்படுகிறது. வரலாறு: aurangazeb இன் மனைவி ராபியா உத் துரானியின் கல்லறை. aurangazeb இன் மகன் ஆசாம் ஷா தனது தாயார் ராபியா உத் துரானியின் நினைவாக இந்த கல்லறையை கட்டினார். 17ஆம் நூற்றாண்டில் கட்டுமானம். 1660 முதல் 1661 வரை ஆம் ஆண்டுகளில் இதன் கட்டுமானம் தொடங்கியது மற்றும் 1668 முதல் 1669 வரை ஆம் ஆண்டுகளில் கட்டி முடிக்கப்பட்டது. Tajmahal ஐ ஒத்த அமைப்பு. பிபி கா மக்பரா Tajmahal ஐ போலவே வடிவமைக்கப்பட்டுள்ளது. பளிங்கு கற்களால் ஆனது. Tajmahal ஐ போலவே தோட்டம், மசூதி மற்றும் நீர்நிலைகள் உள்ளன. Tajmahal ஐ விட சிறியது. இது Tajmahal ஐ விட சிறியது மற்றும் செலவும் குறைவானது. ஸ்தாபதி அட்டா உல்லா கான் மற்றும் ஹன்ஸ்பத் ராய் ஆகியோரால் இந்த கல்லறை வடிவமைக்கப்பட்டது. சுருக்கமாக, பிபி கா மக்பரா அல்லது மினி Tajmahal என்பது aurangabad தில் உள்ள ஒரு குறிப்பிடத்தக்க வரலாற்று சின்னமாகும்.